வணக்கம், Savithri Samayalukku உங்களை வரவேற்கிறேன். இப்போ அருமையான சுவையில் சத்தான மருத்துவ குணம் கொண்ட பச்சைப்பயிறு ராகி வச்சு தோசை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாங்க. பச்சைப்பயிறு ராகியினுடைய பயன்கள்னு பார்த்தோன்னாங்க, இதில் கால்சியம், இரும்பு, புரதம், நார்ச்சத்து மற்றும் அதிகப்படியான ஊட்டச்சத்து, விட்டமின் சத்துக்கள் நிறைஞ்சிருக்குங்க. நம்ம அடிக்கடி உணவில் சேர்த்திக்கும் போதுங்க இரத்த சோகையை சரி செய்ய, இரத்த ஓட்டத்தை சீராக வைத்துக்கொள்ள, உடல் வலு பெற, எலும்புகள் பலம் பெற, இரும்புச்சத்து சம்பந்தமான குறைபாட்டை சரி செய்ய, உடலில் உள்ள கெட்ட கொழுப்பை கரைக்க, நரம்பு சம்பந்தமான பலவிதமான நோய்களை குணப்படுத்த, ஞாபகத்திறன் அதிகரிக்க, இரத்த அழுத்தத்தை சரி செய்ய, நோய் எதிர்ப்பு சக்திக்கு ஏற்றது, நார்ச்சத்து நிறைஞ்சதுங்க. இதனால் மலச்சிக்கல் சம்பந்தமான பிரச்சனைகளை சரி செய்யறதுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்குங்க. இந்த தோசை செய்யறதுக்குங்க ஒரு கப் அளவுக்கு பச்சைப்பயிறு, ஒரு கப் அளவுக்கு ராகி, இது ரெண்டும் நல்லா கழுவிட்டுங்க ஓவர் நைட் ஊற வச்சுருக்கேன். குறைஞ்சது ஒரு 5-6 மணி நேரமாவது ஊற வச்சுக்கணுங்க. நல்லா 2-3 டைம் கழுவிட்டு ஊற வச்சுருக்கேன். இப்போ தோசைக்கு இதை அரைச்சிக்கலாங்க. இதை அடை தோசையாகவும் செய்துக்கலாங்க. நார்மலாக வெங்காய பச்சை மிளகாய் போடாமல் ப்ளைன் தோசையாகவும் செய்துக்கலாங்க. இதுக்கு எல்லா விதமான சட்னியும் வச்சு சாப்பிட ரொம்ப அருமையாக இருக்குங்க. நல்லா கொஞ்சம் காரசாரமான சட்னி செய்துக்கும் போது டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா கழுவி ஊற வச்சுருக்கிறனாலங்க இந்த ஊற வச்ச தண்ணியவே சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாங்க. அளவாக இருக்கிறனால நான் மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துக்கிறேங்க. நீங்கள் அதிகமாக இருந்துச்சுன்னா கிரைண்டர்லையும் கூட அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ பாதி பாதியாக போட்டு அரைச்சி எடுத்துக்கலாங்க. இது கூட 1 டீஸ்பூன் சீரகம், சிறுதுண்டு இஞ்சி பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேங்க. கொஞ்சம் கூடுதல் காரத்துக்கு வேண்டி 3 பச்சை மிளகாய் எடுத்துருக்கேங்க. பச்சை மிளகாய் விருப்பப்படாதவங்க வரமிளகாயும் கூட சேர்த்துக்கலாங்க. மிளகாய் சேர்க்க விருப்பப்படாதவங்க மிளகும் கூட சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி விட்டு ஓரளவுக்கு நைஸ் ரவை பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கலாங்க. மாவு இந்த பக்குவத்துக்கு நைஸ் ரவை பதத்துக்கு அரைச்சிருக்கேங்க. ரொம்ப நைஸாக வலுவலுன்னு அரைக்க வேண்டியது இல்லைங்க. இப்போ வேறு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். ரெண்டாவது பாதி உள்ளதையும் அரைச்சிருக்கேங்க பாதியாக. இது கூட தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து அரைச்சிக்கலாம். அரைச்சதை ரெண்டையும் ஒன்றா கலந்துக்கலாங்க. ரொம்ப கெட்டியாக இருந்துச்சுன்னா தோசை ஊற்றுற அளவுக்கு கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாங்க. ரொம்ப தண்ணியாகவும் செய்துக்கூடாதுங்க, ரொம்ப கெட்டியாகவும் இந்த மாவு அரைக்கக்கூடாது. இந்த பக்குவத்துக்கு இருக்கும்போது நம்ம தோசை ஊற்றும் போது சரியாக இருக்குங்க. இப்போ தோசைக்கல் காஞ்சிருச்சுங்க, தோசை ஊற்றிக்கலாம். இந்த மாவு வந்து புளிக்க வைக்க வேண்டியது இல்லைங்க, அப்படியே ஊற்றிக்கலாம். சுற்றியில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ வெந்துருச்சு, திருப்பி போட்டுக்கலாங்க. இப்போ ரெண்டு பக்கம் நல்லா வெந்துருச்சுங்க, எடுத்துக்கலாம். இந்த தோசைக்கு சட்னிக்குங்க பெரிய வெங்காயம், பூண்டு பல், வரமிளகாய், தக்காளி, புளி இதெல்லாமே வதக்கியிருக்கேன். இதை சேர்த்து மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துக்கலாங்க. எல்லா விதமான சட்னியும் இதுக்கு தொட்டு சாப்பிட ரொம்ப நல்லா இருக்குங்க. இப்போ அருமையான சுவையில் அதிகப்படியான சத்துக்கள் நிறைஞ்ச பச்சைப்பயிறு ராகி வச்சு தோசை செய்துட்டாங்க. இதே முறையில் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.